திருச்சி மாநகர் மாவட்ட அதிமுக சார்பில் அண்ணா பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அண்ணா பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் எடத்தெருவில் அவைத்தலைவர் ஐயப்பன் தலைமையில் நடைபெற்றது. இதில் பகுதி செயலாளர்கள் அன்பழகன், ஏர்போர்ட் விஜி, ரோஜர், வாசுதேவன், கலீலுல் ரஹ்மான், மாவட்ட இளைஞரணி செயலாளர் ரஜினிகாந்த், மாவட்ட ஜெயலலிதா பேரவை துணைச் செயலாளர் முத்துக்குமார், பொதுக்குழு உறுப்பினர் சதர் ஆகியோர் வரவேற்புரையாற்றினர். கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் செல்வி ராமஜெயம், மாவட்ட செயலாளரும் முன்னாள் துணை மேயருமான ஜே சீனிவாசன் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். கூட்டத்தில் மாநில ஜெயலலிதா பேரவை துணைச் செயலாளர் அரவிந்தன், மாவட்ட துணை செயலாளர் வனிதா, திருச்சி மாநகராட்சி அதிமுக தலைவர் கோகு அம்பிகாபதி, பகுதி செயலாளர் MRR Mustafa, கழக நிர்வாகிகள் அப்பா குட்டி என்கின்ற அப்துல் ரகுமான், நத்தர் ஷா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முடிவில் பாலக்கரை ரவீந்திரன், மார்க்கெட் பிரகாஷ் ஆகியோர் நன்றி கூறினர்.